1750 இருந்து நாம் தொடர்ந்து இந்த உணர்வுகளை பார்க்கின்றோம். 1806ஆம் ஆண்டு நிகழ்ந்த வேலூர் புரட்சியும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஆனால் இதை பற்றி எத்தனை நூல்கள் வந்திருக்கின்றன? இது இந்திய தேசிய அளவில் நாம் பேசப்படுகின்ற இந்த தேசிய உணர்விலே இடம் பெற்றிருக்கின்றதா, தேசிய இயக்கத்தில் இடம் பெற்றிருக்கின்றதா என்று பார்த்தால் அது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வரலாற்று ஆசிரியர்களுக்கு நன்கு தெரியும். அது மட்டுமல்ல, 1857ஆம் ஆண்டு நடந்த பெரும் கலகத்தை பற்றி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வந்திருக்கின்றன. அதுல முக்கியமாக குறிப்பிட விரும்புவது என்னன்னு சொன்னீங்கன்னா, எஸ்.என். சென் எழுதிய புத்தகத்திலே வடநாடு பற்றி எரிந்து கொண்டிருக்கும் பொழுது சென்னை மாநிலம் அமைதி காத்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது அவருடைய கருத்து. ஆனா சென்னை ஆவண காப்பகத்தில் இருக்கின்ற ஆவணங்களை நாம் நுணுகி ஆயும் பொழுது அது போல உங்களுக்கு பற்றி எரிகின்ற சூழ்நிலை இல்லை. ஆனாலும் தென் பகுதியிலே முக்கியமாக தமிழ்நாட்டிலே அதை பற்றி எண்ணம் இருந்ததா, மக்கள் அதை பற்றி பேசினார்களா என்பதை ஆராய்ந்து பார்த்தால் முக்கியமாக பிரிட்டிஷ் அரசினுடைய அந்த நடவடிக்கைகள், அரசு நடவடிக்கைகள் என்ன என்பதை நாம் ஒரு கருவியாக பயன்படுத்தி பார்த்தால் இது விளங்கும், உண்மை விளங்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் முதலாக கொண்டு வந்த தடை சட்டம் பிராந்திய மொழிகளிலே வருகின்ற பத்திரிகைகளை தடை செய்தது. அதாவது இந்திய மொழிகளிலே வருகின்ற அந்த பத்திரிகைகளை தடை செய்தன. ஏனென்று சொன்னால் அந்த பத்திரிகைகள் முக்கியமாக 1857ஆம் ஆண்டு புரட்சியினுடைய காரணத்தையும் அது ஏன் எழுந்தது என்பதை பற்றியும் விவாதம் செய்த காரணத்தினால்தான். அது மட்டுமல்ல, இந்திய இராணுவத்திலே முக்கியமாக தமிழ்நாட்டை சேர்ந்த சென்னையை சேர்ந்த மெட்ராஸ் ஆர்மி என்கின்ற டிவிஷனை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றனர். ஏனென்று சொன்னால் 1857ஆம் ஆண்டு புரட்சிக்காக அவர்கள் சார்பாக இருந்த காரணத்தினால். அதே போல தமிழ்நாட்டினுடைய பிற பகுதிகளில் சேலம், இங்க இருக்கின்ற கோயம்புத்தூர்ல இருக்கின்ற பவானி, செங்கல்பட்டு போன்ற இடங்களிலே ஆதரவாக இருந்ததாக தமிழ்நாட்டு ஆவண காப்பகத்தில் இருக்கின்ற ஆவணங்கள் பகர்கின்றன. ஆனால் இதுவரை நாம் பார்க்கின்ற இந்த வரலாற்றிலேயே இவை இல்லாதது போல காட்சியளிக்கின்றது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, 1885ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட இந்திய தேசிய புரட்சியின் பொழுது மெட்ராஸ் ஜனசங்கம் அல்லது சென்னை ஜனசங்கம் என்பதுதான் அது ஒரு இந்திய தேசிய இயக்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக விளங்கியது. ஆனால் அவர்கள் அந்த காலகட்டத்திலே சுதந்திரத்தை பற்றியோ அல்லது ஆங்கில ஆட்சிக்கு எதிராகவோ குரல் கொடுக்கவில்லை. சுதந்திரத்தை பற்றி பேசினதே 1929க்கு பிறகுதான். ஆனா 1905ல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, முக்கியமாக தமிழை இந்திய தேசியத்திற்காக பயன்படுத்தினார்கள். அது மகாகவி சுப்பிரமணிய பாரதியாக இருந்தாலும் சரி, விஓசியாக இருந்தாலும் சரி, சுப்பிரமணிய சிவாக இருந்தாலும் சரி, ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர் நடத்திய சுதேசமித்திரன், பாரதியினுடைய இந்தியா போன்ற பத்திரிகைகள் முதல் முறையாக தென்பகுதியில் இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல மூலை முடுக்களுக்கு தேசியத்தை தமிழிலே கொண்டு சென்றார்கள். Tamil மொழியிலே மக்களிடையே பேசப்பட்டது. ஆனாலும் கூட அந்த அவர்களுடைய தேசம் அதை பற்றி அவர்கள் குறிப்பிடும் போது விஓசி பல இடங்கள்ல ஸ்வராஜ்யம் என்ற வார்த்தையை குறிப்பிடுகின்றார். இந்த ஸ்வராஜ்யத்திற்கு என்ன பொருள் என்பது மிக விவாதிக்க வேண்டிய நிலை. என்று சொன்னால் அது ஆங்கில ஆட்சிக்கு இருந்து விடுபடுகின்ற சுவராஜ்யமா, அதற்குள்ளேயே இருக்கின்ற சுவராஜ்யமா என்பது நமக்கு தெளிவாக தெரியாது. சென்னை ஆவண காப்பகத்தில் இருக்கின்ற ஆவணங்கள் மிக தெளிவாக இதை பற்றி அவர்கள் பேசிய பேச்சுக்களை பதிவு செய்து வைத்திருக்கின்றன. ஆனாலும் கூட 1917க்கு பிறகு ஏற்பட்ட மாறுதல்களில் முக்கியமாக சமூக ஏற்றத்தாழ்வுகள் நீக்கப்படாத ஒரு சூழ்நிலையிலே பிறந்ததுதான் ஜஸ்டிஸ் கட்சி அல்லது நீதி கட்சி. இந்த நீதி கட்சியினுடைய பிரதிநிதியாக, முக்கிய பிரதிநிதியாக விளங்கியவர் பெரியார் ஈவேரா அவர்கள். அவர்கள் குறிப்பிடும் பொழுது தேசம் என்பது இந்திய சுதந்திரமான தேசம் மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வுகள் அற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குகின்ற ஒரு தேசத்தை தான் நான் பார்க்கின்றேன். பழமையான சமுதாயத்திலேயோ வரலாற்றிலேயோ தோய்ந்து இருக்கின்ற ஒரு தேசத்தை நான் பார்க்கவில்லை. அது எதிர்காலத்திலே ஏற்றத்தாழ்வற்ற தேசத்தை தான் நாம் உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார். அது மட்டுமல்ல, அவர் குறிப்பிடும் பொழுது அது ஆங்கிலத்தில் இருப்பதை அப்படியே கூறுகின்றேன். Periyar pointed out the British reluctance to establish Manida Dharma, human values in India. Here he claimed the British reluctance was a result of their need to have local collaborators so as to carry on their rule in this country.
Thus, the moment of equality of the subordinate social groups with the rest of the nation alone could signify the arrival of the nation. In fact, Periyar EVR differed from the concept of what is a nation. He did not visualize a nation as mere the concept of attaining freedom as such. He considered social freedom is much more important, social equality is much more important than mere the concept of freedom. The roots of language politics, the background to the linguistic problem could be traced to the British colonization. Within their boundaries were aggregations of people who spoke diverse languages, had diverse political histories, and had never been members of single political entities. Nevertheless, the constituent segments had had long-standing intercourse in varied combinations, both as political opponents and as members of oscillating political systems. The core of such political systems, in a manner difficult to define, but not so difficult to perceive, shared a number of cultural and social institutions which at the civilizational level comprised a broad unity and at the level of local manifestation were duplications or variations of a recognizable model. Language was an immediate political issue. Stems from the fact that during the colonial era, the language of the higher levels of administration, of communication between provinces and the courts and higher education was English. With independence, the country found it necessary to decide certain issues. What shall be the official language or languages for purposes of administration, both at the level of central government and in the constituent regional units of the larger political entity. This question has vital implications for participation of the common man in the political process, for equality before the law and for employment. The question of language also is directly related to education. What language shall be used as the medium of instruction? Of these questions were raised as an immediate result of the withdrawal of the colonial power. The pattern and nature of political conflicts and seething controversy surrounding them can be appreciated fully only in terms of historical perspective.
Things, in fact, the politics of language and the language of politics are inseparable. I would like to end this paper with a quote from Discovery of India. I think that a country with a long cultural background and a common outlook on life develops a spirit that is peculiar to it, however much they may differ among themselves. நன்றி, வணக்கம்.
இங்கே நேஷனலிசம் உணர்வு அப்படின்னு சொன்னாங்க, தேசியம் என்பது உணர்வு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே நம்ம இந்த இதில் Tamil தேசியத்தை குறிப்பிடாமல் இந்திய தேசியத்தை குறிப்பிட்டிருக்கோம். இந்த இந்திய தேசியம் என்பது 1852க்கு முன்னால் இல்லை. ஏனென்றால் அப்பொழுது